ஒரு ஆசிரியர் ஆறு மாதம் ராமாயணம் பாடம் நடத்தினார், ஆறு மாதம் மகாபாரதம் பாடம் நடத்தினார். அதாவது எட்டு மணிக்கு ஆரம்பிச்சு ஒன்பது மணிக்கு முடிச்சிடும், ஒரு மணி நேரம். எல்லாருக்கும் ஒரு பன்னீர் டீ, நெஸ்காஃபி, ஒரு பீடா, யாராவது ஒருத்தர் உபயம். இப்படி ஓராண்டு முடிஞ்சு பூர்த்தி விழா. எல்லாருக்கும் லட்டு உரிச்சு கொடுத்தாங்க. குருநாதா, ஒரு வருஷமா உங்ககிட்ட பாடம் கேட்டு நாங்கள் புண்ணியசாலிகளாக ஆனோம், சந்தோஷம். மாணவ செல்வங்களே, ஒரு கேள்வி என்ன, ராமாயணத்துக்கும் பாரத்துக்கும் என்ன வேற்றுமைன்னு? அதெல்லாம் ஊமர்கள் அங்கே. குமாரசுவாமி, நீ என்ன சொல்ற? சுவாமி, அது பச்சை அட்டை, இது சிவப்பு அட்டைன்னு. அட்டை மாதிரி ஒட்டி கேட்டா புத்தகத்துக்குள்ளவே நுழையுது அட்டை. வெங்கடாஜலம், அது நானூறு பக்கம், இது முந்நூறு பக்கம். அந்த பக்கத்துக்கே போகல. ரங்கசாமி சாமி, அது கவுனியன் பிரஸ்ல அடிச்சது, இது பார்க்கிற பிரஸ்ல அடிச்சது. பிரஸ்ல பிடிச்சிக்கணும். நீ என்ன நடராஜா, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல அச்சு போட்ட, இது அறுபத்தஞ்சுல அச்சு போட்டு. முருகா முருகா. நீ என்ன புருஷோத்தமன், அது நாலு பேர் அண்ணன் தம்பிங்க, இது அஞ்சு பேர் இருந்து கொஞ்சம் கதை தெரியும். நீ என்ன முருகேசு, அது பதினாலு ஆண்டு வனவாசம், இது பன்னெண்டு ஆண்டு வனவாசம். அவன் கொஞ்சம் கதை. நீ என்ன தணிகாசலம், அது வால்மீகி முனிவர் பாடினது, வியாச பகவான் பாடு. ஆசிரியர் எல்லாரும் இப்படிதான் சொன்னான். ஒரு பெண் குழந்தை பன்னெண்டு வயசு. குருநாதா நான் சொல்லலாமா? சொல்லாம. ராமாயணத்துக்கும் பாரத்துக்கும் உள்ள வேற்றுமை ஒரே ஒரு எழுத்து. ஆண்களுக்கெல்லாம் ஒரு தலையில குட்டு மொட்டு. உலகம் யாவையும் தாமுடாக்கல் நிலை வெறுத்தல் நீக்கல் நீங்களாத இதா விளையாட்டுடையாரவர் தலைவரன் அவர் கேசரன் நாங்களே. ராமாயணம். நீடாழி உலகத்து மறைநாளுடைந்தென்று நிலை நிற்கவே வாடாத சௌவாய் முனிராஜன் மகாபாரதம் சொன்னால் ஏழாக மாமேறு வெற்பாக வங்கூர் எழுத்தாணிதன் கோடாக எழுதும் பிரானை பணிந்தங்கு கூறுவாமரோ. எத்தனை எழுத்து வேற்றுமை! இந்த பெண் குழந்தை அதனை பிரசங்கித்தன. கொட்டு மொட்டு. அவசரப்படாது, பதராக்காரியும் சிலராது. அம்மா உன் பேரு? என் பேர் ஞானாம்பாள். என்னம்மா ஒரு எழுத்து? பெண்ணாசையினால் விளைந்தது ராமாயணம், மண்ணாசையினால் விளைந்தது மகாபாரதம். ராவணன் தன் மனைவியோடு வாழாமல் பரதார கமனம் செய்து அழிந்தான். இவன் பாண்டவ உடனே நினைந்து அழுதான். ஆகவே ஆசையை விட்டுடுன்னு சாஸ்திரம் சொல்லுது. அது மண்ணாசையினால விளைந்தது மகாபாரதம், பெண்ணாசையினால விளைந்தது ஸ்ரீமத் ராமன். அப்பதான் எல்லாரும் தலையில தட்டி.